பெண்களை சூறையாடும் மான்ஸ்டர்கள் உலாவும் பகுதியாக மாற்றியதுதான் திமுகவின் சாதனை என்றும், தேசத்தையே உலுக்க செய்த கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்து 3 நாட்களுக்குள்ளாகவே கோவை இருகூரில் அலறல் சத்தத்துடன் ஒரு பெண் கடத்தப்படும் சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமிழக காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக செயல்படாமல் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு கடத்தப்பட்ட பெண்களை மீட்க வேண்டும் என வலியுறுத்துவதாகவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் விமான நிலையம் அருகில் பெண் பாலியல் வன்கொடுமை பரபரப்பான அந்த சாலையில் கடத்தல் என கோவையில் தொடர்ந்து நடக்கும் சம்பவங்களை பார்க்கும்போது திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது துளியளவும் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் திறனற்ற நிர்வாகத்தையும் சீரழிந்த சட்ட ஒழுங்கையும் வைத்துக் கொண்டு எத்தனை குற்றவாளிகளை சுட்டு பிடித்து பெண்களை காப்பாற்றப் போகிறீர்கள் முதலமைச்சர் அவர்களே என்று முதலமைச்சரை நோக்கி நயினார் நாகேந்திரன் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். மேலும் வாயால் வடை சுட்டு பெண்களை கயமை கழுகுகளிடம் பலி கொடுக்கும் திமுக அரசை நாடு போற்றும் நல்லாட்சி என்று கூறும் அவலத்தை வேறு கேட்க நேருவது பெரும் சாபக்கேடு என்றும் திமுகவை கடுமையாக சாடியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி லதா. தற்போதைய அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். பெண்களின் பாதுகாப்பு துளியளவும் இல்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறதை அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். பெண்களை சூறையாடும் மாஸ்டர்கள் உலவும் பகுதியாக மாற்றியதுதான் திமுகவின் சாதனை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருப்பதை அண்மை செய்திகளாக பார்த்து வரும் நிலையில் விவரங்களை செய்தியாளர் லதா வழங்க நாம் கேட்கலாம். லதா, பாஜக மாநில தலைவர் என்னென்ன விஷயங்களை இதில் குறிப்பிட்டிருக்கிறார்?
வணக்கம். கோவையில் பெண் கடத்தப்பட்ட சம்பவத்தை குறிப்பிட்டு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து பதிவை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கும் பதிவில், தென்னகத்தின் மான்செஸ்டர்களை பெண்களை சூறையாடும் மான்ஸ்டர்கள் உலாவும் பகுதியாக மாற்றியதுதான் திமுகவின் சாதனை என்றும், தேசத்தையே உலுக்க செய்த கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்து 3 நாட்களுக்குள்ளாகவே கோவை இருகூரில் அலறல் சத்தத்துடன் ஒரு பெண் கடத்தப்படும் சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமிழக காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக செயல்படாமல் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு கடத்தப்பட்ட பெண்களை மீட்க வேண்டும் என வலியுறுத்துவதாகவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் விமான நிலையம் அருகில் பெண் பாலியல் வன்கொடுமை பரபரப்பான அந்த சாலையில் கடத்தல் என கோவையில் தொடர்ந்து நடக்கும் சம்பவங்களை பார்க்கும்போது திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது துளியளவும் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் திறனற்ற நிர்வாகத்தையும் சீரழிந்த சட்ட ஒழுங்கையும் வைத்துக் கொண்டு எத்தனை குற்றவாளிகளை சுட்டு பிடித்து பெண்களை காப்பாற்றப் போகிறீர்கள் முதலமைச்சர் அவர்களே என்று முதலமைச்சரை நோக்கி நயினார் நாகேந்திரன் அந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். மேலும் வாயால் வடை சுட்டு பெண்களை கயமை கழுகுகளிடம் பலி கொடுக்கும் திமுக அரசை நாடு போற்றும் நல்லாட்சி என்று கூறும் அவலத்தை வேறு கேட்க நேருவது பெரும் சாபக்கேடு என்றும் திமுகவை கடுமையாக சாடியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி லதா. தற்போதைய அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். பெண்களின் பாதுகாப்பு துளியளவும் இல்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறதை அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். பெண்களை சூறையாடும் மாஸ்டர்கள் உலவும் பகுதியாக மாற்றியதுதான் திமுகவின் சாதனை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருப்பதை அண்மை செய்திகளாக பார்த்து வரும் நிலையில் விவரங்களை செய்தியாளர் லதா வழங்க நாம் கேட்கலாம். லதா, பாஜக மாநில தலைவர் என்னென்ன விஷயங்களை இதில் குறிப்பிட்டிருக்கிறார்?
வணக்கம். கோவையில் பெண் கடத்தப்பட்ட சம்பவத்தை குறிப்பிட்டு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து பதிவை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கும் பதிவில், தென்னகத்தின் மான்செஸ்டர்களை பெண்களை சூறையாடும் மான்ஸ்டர்கள் உலாவும் பகுதியாக மாற்றியதுதான் திமுகவின் சாதனை என்றும், தேசத்தையே உலுக்க செய்த கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்து 3 நாட்களுக்குள்ளாகவே கோவை இருகூரில் அலறல் சத்தத்துடன் ஒரு பெண் கடத்தப்படும் சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமிழக காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக செயல்படாமல் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு கடத்தப்பட்ட பெண்களை மீட்க வேண்டும் என வலியுறுத்துவதாகவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் விமான நிலையம் அருகில் பெண் பாலியல் வன்கொடுமை பரபரப்பான அந்த சாலையில் கடத்தல் என கோவையில் தொடர்ந்து நடக்கும் சம்பவங்களை பார்க்கும்போது திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது துளியளவும் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் திறனற்ற நிர்வாகத்தையும் சீரழிந்த சட்ட ஒழுங்கையும் வைத்துக் கொண்டு எத்தனை குற்றவாளிகளை சுட்டு பிடித்து பெண்களை காப்பாற்றப் போகிறீர்கள் முதலமைச்சர் அவர்களே என்று முதலமைச்சரை நோக்கி நயினார் நாகேந்திரன் அந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். மேலும் வாயால் வடை சுட்டு பெண்களை கயமை கழுகுகளிடம் பலி கொடுக்கும் திமுக அரசை நாடு போற்றும் நல்லாட்சி என்று கூறும் அவலத்தை வேறு கேட்க நேருவது பெரும் சாபக்கேடு என்றும் திமுகவை கடுமையாக சாடியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி லதா. தற்போதைய அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். பெண்களின் பாதுகாப்பு துளியளவும் இல்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறதை அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். பெண்களை சூறையாடும் மாஸ்டர்கள் உலவும் பகுதியாக மாற்றியதுதான் திமுகவின் சாதனை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருப்பதை அண்மை செய்திகளாக பார்த்து வரும் நிலையில் விவரங்களை செய்தியாளர் லதா வழங்க நாம் கேட்கலாம். லதா, பாஜக மாநில தலைவர் என்னென்ன விஷயங்களை இதில் குறிப்பிட்டிருக்கிறார்?
வணக்கம். கோவையில் பெண் கடத்தப்பட்ட சம்பவத்தை குறிப்பிட்டு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து பதிவை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கும் பதிவில், தென்னகத்தின் மான்செஸ்டர்களை பெண்களை சூறையாடும் மான்ஸ்டர்கள் உலாவும் பகுதியாக மாற்றியதுதான் திமுகவின் சாதனை என்றும், தேசத்தையே உலுக்க செய்த கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்து 3 நாட்களுக்குள்ளாகவே கோவை இருகூரில் அலறல் சத்தத்துடன் ஒரு பெண் கடத்தப்படும் சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமிழக காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக செயல்படாமல் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு கடத்தப்பட்ட பெண்களை மீட்க வேண்டும் என வலியுறுத்துவதாகவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் விமான நிலையம் அருகில் பெண் பாலியல் வன்கொடுமை பரபரப்பான அந்த சாலையில் கடத்தல் என கோவையில் தொடர்ந்து நடக்கும் சம்பவங்களை பார்க்கும்போது திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது துளியளவும் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் திறனற்ற நிர்வாகத்தையும் சீரழிந்த சட்ட ஒழுங்கையும் வைத்துக் கொண்டு எத்தனை குற்றவாளிகளை சுட்டு பிடித்து பெண்களை காப்பாற்றப் போகிறீர்கள் முதலமைச்சர் அவர்களே என்று முதலமைச்சரை நோக்கி நயினார் நாகேந்திரன் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். மேலும் வாயால் வடை சுட்டு பெண்களை கயமை கழுகுகளிடம் பலி கொடுக்கும் திமுக அரசை நாடு போற்றும் நல்லாட்சி என்று கூறும் அவலத்தை வேறு கேட்க நேருவது பெரும் சாபக்கேடு என்றும் திமுகவை கடுமையாக சாடியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி லதா. தற்போதைய அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். பெண்களின் பாதுகாப்பு துளியளவும் இல்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறதை அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். பெண்களை சூறையாடும் மாஸ்டர்கள் உலவும் பகுதியாக மாற்றியதுதான் திமுகவின் சாதனை என பாஜக மாநில